வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம சேனலில் அதாவது மீனாட்சி அம்மன் பாடலை தாங்க கற்றுக்க போகிறோம். அதாவது நவராத்திரி இருக்குது இல்லையா, போயின்ட்டுருக்கு. நம்ம வீட்டிலலாம் வந்து நவராத்திரி பூஜை செய்து கொண்டே வருவோம். நம்ம மாலை பொழுதில் அம்மன் பாடல்களை பாடலாம். அதாவது இன்றைக்கி வந்து மீனாட்சி அம்மன் பாடல் புக்கு இருந்ததுன்னா புக்கு எடுத்து வச்சுக்கோங்க, என் கூடவே சேர்ந்து பாடுங்க எல்லாரும். பாடல் ரொம்ப ஈஸியானதுங்க, ராகமும் ஈஸியாக இருக்கும், நம்ம ஈஸியாக எல்லாரும் கற்றுக்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்மளுடைய சேனலில் வந்து அருமையான பக்தி பாடல்கள்லாம் வந்துட்டே இருக்குங்க. தினசரி அம்மன் பாடல்கள் மற்றும் விநாயகர் பேரில், முருகன் பேரில் பல பக்தி பாடல்கள் வந்துட்டே இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றும் வந்து இந்த நவராத்திரி பொழுதில் வந்து நிறைய அஷ்டோத்திரம், நாமாவளி, மந்திர ஜபங்கள் எல்லாம் நான் போட்டுகிட்டே இருக்கேங்க. தினமே வந்து ரெகுலராக பாருங்கள், பார்த்து பலனடைவீர்கள். சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு நோட் புக்கை எடுத்து வச்சுட்டு நோட் புக்கில் எழுதிக்கலாம். அப்படி இல்லைன்னா மீனாட்சி பக்தி பாடல்கள் அப்படின்னு கோவில் கடையில் கிடைக்கிறது, எல்லா கோவில் கடைகளும் கிடைக்கிறதுங்க. அம்மன் பாடல்கள் அப்படின்னு கேட்டாலும் கிடைக்கும். அதை வாங்கி வச்சுட்டு எல்லாரும் நம்ம அம்பாள் பாடலை கற்றுக்கலாம். வாங்க, நம்ம இப்போ பாடலை பாட ஆரம்பிக்கலாம். சரி, பாடலை பாடலாம் வாங்க. அதாவது மீனாட்சி பாடல், மீனாட்சி பக்தி பாடல்கள். கையில் கிளி கொண்டவளே, கண்ணழகு மிக்கவளே, கையில் கிளி கொண்டவளே, கண்ணழகு மிக்கவளே, கடை கண்ணால் பார்த்தருள்வாய் மீனாட்சி, கருணை மழை பொழிவாய். கடை கண்ணால் பார்த்தருள்வாய் மீனாட்சி, கருணை மழை பொழிவாய். மீனாட்சி கருணை மழை பொழிவாய். கையில் கிளி கொண்டவளே, கண்ணழகு மிக்கவளே, கையில் கிளி கொண்டவளே, கண்ணழகு மிக்கவளே, கடை கண்ணால் பார்த்தருள்வாய் மீனாட்சி, கருணை மழை பொழிவாய். மீனாட்சி கருணை மழை பொழிவாய்.
மெய்யும் மரகதம் போலே, மெய்யும் மரகதம் போலே மிக்க ஒளி கொண்டவளே, பைய பைய நடந்து வந்து மீனாட்சி பதமலர் காட்சி தருவாய். மீனாட்சி பதமலர் காட்சி தருவாய். மெய்யும் மரகதம் போலே மிக்க ஒளி கொண்டவளே, பைய பைய நடந்து வந்து மீனாட்சி பதமலர் காட்சி தருவாய். மீனாட்சி பதமலர் காட்சி தருவாய். பச்சை கிளி கையில் ஏந்தி இச்சகத்தை ஆள வந்தாய். பச்சை கிளி கையில் ஏந்தி இச்சகத்தை ஆள வந்தாய். பச்சை கிளியாக என்னை உன் கையில் ஏந்தி, பச்சை கிளியாக என்னை உன் கையில் ஏந்தி பக்குவமாய் வார்த்தை சொல்வாய். மீனாட்சி பக்குவமாய் வார்த்தை சொல்வாய். பச்சை கிளி கையில் ஏந்தி இச்சகத்தை ஆள வந்தாய். பச்சை கிளி கையில் ஏந்தி இச்சகத்தை ஆள வந்தாய். பச்சை கிளியாக என்னை உன் கையில் ஏந்தி பக்குவமாய் வார்த்தை சொல்வாய். மீனாட்சி பக்குவமாய் வார்த்தை சொல்வாய். வீணை கையில் ஏந்தி வேதமொழி பாட வைத்தாய். வீணை கையில் ஏந்தி வேதமொழி பாட வைத்தாய். வீணையாய் என்னை உந்தன் கையில் ஏந்தி வேண மட்டும் பாடருள்வாய். வீணையாய் என்னை உந்தன் கையில் ஏந்தி வேண மட்டும் பாட அருள்வாய். மீனாட்சி வேண மட்டும் பாட அருள்வாய். வீணை கையில் ஏந்தி வேதமொழி பாட வைத்தாய். வீணை கையில் ஏந்தி வேதமொழி பாட வைத்தாய். வீணையாய் என்னை உந்தன் கையில் ஏந்தி வேண மட்டும் பாட அருள்வாய். மீனாட்சி வேண மட்டும் பாட அருள்வாய். வீணை கையில் ஏந்தி வேதமொழி பாட வைத்தாய். வீணையாய் என்னை உந்தன் கையில் ஏந்தி வேண மட்டும் பாட அருள்வாய். மீனாட்சி வேண மட்டும் பாட அருள்வாய். மதுரை மீனாட்சி அம்மனை போற்றி புகழ்ந்து பாடும் பாடலுங்க. இந்த பாடல் அருமையாக இருக்குது பாருங்கள். ராகமும் ஈஸியாக இருக்குது. எல்லாரும் கற்றுண்டு பாடலாம். அதாவது ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுக்கோங்க. மற்றும் வந்து நிறைய இந்த வீடியோ வந்து ஷேர் செய்யுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்கும். பாட்டு தெரியாதவங்க கூட நம்ம வந்து பாட வைக்கலாம். இதன் மூலம் நமக்கு புண்ணியம் கிடைக்கும். அதாவது நவராத்திரி கொலுக்கு வரவங்க எல்லாரையும் வந்து வீட்டில் வந்து பாட வைக்கணும். நம்ம ஏதாவது பாடல், எந்த பாடல் தெரியுமோ அவங்களுக்கு வந்து பாட சொல்லணுங்க. ஏதாவது 2 வரியாவது பாடுங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். சொன்னால் தான் அவங்க வந்து பாடுவாங்க. அதன் மூலம் நமக்கு வந்து புது புது பாடல்கள்லாம் நம்ம கற்றுக்கலாம். அதனால் நம்ம வந்து எல்லாரையும் பாட வைக்கணுங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவா வரைக்கும் நம்ம வீட்டுக்கு கொலுவை பார்க்க வரவங்களை வந்து பாட வைக்கணும். நவராத்திரி கொலு இல்லாத வீடுகளில் வந்து நம்ம தினசரியே, அதாவது செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, நவராத்திரி வெள்ளிக்கிழமை மற்றும் வந்து சரஸ்வதி பூஜை அன்னைக்கு வந்து நம்ம வந்து சுமங்கலி பெண்களை வீட்டில் கூப்பிட்டு வந்து நம்ம தாம்பூலம் கொடுக்கலாம். அதாவது எல்லாருக்குமே நவராத்திரி அப்படின்னு உண்டுங்க. எனக்கு இல்லை அப்படின்லாம் கிடையாது. நவராத்திரி அப்படின்னா அம்மனுடைய அருள் எல்லாருக்கும் உண்டு. கொலு நம்ம வீட்டில் இருக்கோ இல்லையோ எல்லாருக்கும் நம்ம கூப்பிட்டு நம்ம தாம்பூலம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கோவில்லையும் நம்ம தாம்பூலம் கொடுக்கலாம், வீட்லேயும் கொடுக்கலாம். மற்றும் வந்து வீட்டில் வந்து ஒரு 5 பேர் 6 பேர் சேர்ந்தும் இந்த பாடலை வந்து மாலை பொழுதில் விளக்கேற்றி வச்சுட்டு அம்மன் முன்னாடி பாடலாம். கோவில்லையும் ஒரு கூட்டாக பாடலாம். நவராத்திரியும் போது ரொம்ப விசேஷங்க. நம்ம பாடல் பாடி அம்பாளை மகிழ்வித்து நம்முடைய வேண்டுதல்களை வைக்கிறோம். அதே மாதிரி நம்ம வந்து ஏதாவது ஒரு பிரசாதமாக நம்ம செய்யணுங்க. வீட்டில் வந்து என்ன முடியுதோ உங்களால் சுண்டலோ, சர்க்கரை பொங்கல், அப்புறம் வெண்பொங்கல் மற்றும் பாயசம், என்ன முடியுதோ நம்ம வந்து பிரசாதமாக அம்பாளுக்கு படைக்கலாம். அப்படியே நமக்கு முடியல, செய்ய முடியல, வேலைக்கு போகிறோம் அப்படின்றவங்க வந்து வீட்டில் வந்து நம்ம பழம், பூ, பாக்கு வெத்தலை வச்சுக்கலாம். அப்புறம் கல்கண்டு வைக்கலாம், காய்ந்த திராட்சை வைக்கலாம். அப்புறம் பேரிச்சம்பழம் வச்சு அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக நம்ம படைக்கலாம். மற்றும் வந்து இந்த நவராத்திரி நாட்களில் எல்லா நாட்கள்லையும் நம்ம வீட்டில் இருக்கிற சுவாமி படங்கள் அனைத்துக்கும் பூ இருக்கா மாதிரி பார்த்துக்கோங்க. முதல்லயே வந்து பூ வந்து வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து இந்த நவராத்திரியும் பொழுது நம்ம அனைத்து படங்களுக்கும் சுவாமி படங்களுக்கு பூக்களை நம்ம வந்து சாத்த வேண்டுங்க. மற்றும் காலையிலையும் சரி மாலையிலையும் விளக்கு ஏற்ற வேண்டும். நல்லெண்ணெய் விளக்கோ அப்படி இல்லைன்னா நெய் தீபம் நம்ம ஏற்றலாம். மற்றும் தூப தீபம் நம்ம காண்பிக்க வேண்டும். சாம்பிராணி வீட்டில் வந்து அனைத்து அறைகளும் ரூம்லேயும் நம்ம வந்து சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும். மற்றும் வந்து கோவிலில் நம்ம பூ வாங்கி கொடுக்கலாம். மற்றும் அம்பாளுக்கு புடவை வாங்கி கொடுக்கலாம், ப்ளவுஸ் பீஸ் வாங்கி கொடுக்கலாம். மற்றும் வந்து இந்த நவராத்திரியின் போது சில வீடுகளில் என்ன செய்வாங்கன்னா வீட்டில் வந்து சுமங்கலி பெண்களை அழைத்து அதாவது மதிய உணவு போடுவார்கள். வீட்டில் வந்து அழைத்து சுமங்கலி பெண்களுக்கு உணவளிப்பார்கள். அது வந்து மிக மிக முக்கியமானது. சிலர் செய்வார்கள் அந்த மாதிரி, அந்த மாதிரியும் நம்ம செய்யலாம். ஒரு 10 பேர் ஒரு 20 பேர் அந்த மாதிரி சுமங்கலி பெண்கள் நம்ம வீட்டில் இல்லத்துக்கு அழைத்து நம்ம அவர்களுக்கு பாயசம் வடையோட சாப்பாடு போட்டு அவர்களை திருப்தி அடை செய்ய வேண்டும். மற்றும் அவர்களுக்கு அப்போது சாப்பாடு போட்டுட்டு நம்ம வந்து தாம்பூலம் கொடுக்கலாம். மருதாணி, கண்ணாடி, சீப்பு, வளையல், தேங்காய் மற்றும் வந்து மங்கள பொருட்கள், ரவிக்கு ப்ளவுஸ் பீஸ் கொடுக்கலாம், புடவை கொடுக்கலாம். நம்மளால் என்ன முடிகிறதோ அந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். மற்றும் வந்து நம்மளும் வந்து குழுவுக்கு மற்றவர் வீட்டில் போய் நம்மளும் தாம்பூலம் வாங்கிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது மாங்கல்ய பலம் கூடும் என்று முன்னோர்கள் கூறுவார்கள். அதன்படி காலம் காலமாக நம் வீடுகள் அனைத்து வீடுகளிலும் நம்ம வந்து கொலு வந்து வைத்திருக்கும் பழக்கம் இருக்கிறது. கொலு இல்லாத வீடுகளும் வந்து நம்ம தாம்பூலம் சுமங்கலி பெண்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அதாவது நான் வந்து பாகம் 1 பாகம் 2 அம்மனுடைய நவராத்திரி வரலாறு, நவராத்திரி கதைகளை வந்து போட்டுட்டே வரேங்க. தினமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நவராத்திரி கதைகள்லாம் கற்றுக்கலாம். அதாவது நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது அந்த காலத்து கதைகள், அம்பாள் வந்து நவராத்திரி ஏன் வந்தது, நம்ம வந்து நவராத்திரி கொலு ஏன் நம்ம வீட்டிலலாம் வைக்கிறோம் அப்படின்றத நான் வந்து ஒரு வீடியோவாக போட்டிருக்கேங்க. போய் பார்த்து பலனடைவீர்கள். நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் அவர்கள் பலனடையும் போது நமக்கும் வந்து நன்மை தானாகவே வரும். அந்த கான்செப்ட் தாங்க. நல்ல விஷயங்களை எப்போவுமே நம்ம வந்து நிறைய நிறைய ஷேர் செய்யும்போது அவர்களுக்கு தெரியாதவர்கள், அதாவது பாடல்கள் என்ன, இந்த அம்மன் பேரில் என்ன பாடல் இருக்குது அப்படின்னு தெரியாதவங்க இந்த பாடல் மூலமாக பாடலை கற்றுண்டு அவர்களும் பாடுவாங்க இல்லையா? அதனால் நம்ம அவர்களை நம்ம பாட வைப்போம். அதனால் அதன் மூலம் நமக்கும் நன்மை தானாகவே வரும். மற்றும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றும் all in one zone அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்தால் தான் இந்த கம்யூனிட்டி போஸ்ட்டு தெரியுங்க. அதனால் சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டு தானாகவே மேலே டாப்பில் காட்டும். பிளேலிஸ்ட்டு, அப்புறம் வீடியோஸு, ஷார்ட்ஸு, அப்புறம் கம்யூனிட்டி அப்படின்னு மேலே இருக்குங்க. அந்த கம்யூனிட்டி அப்படின்னு நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு கேள்வி பதில் தானாகவே வருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாலே உங்களுக்கு தானாகவே காட்டும். அதனால் கம்யூனிட்டி அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா தானாகவே அந்த கேள்வி காட்டும். அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. போன்று நிறைய பாடல்கள் நம்ம சேனலில் வந்து கொண்டே இருக்குங்க. அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.